வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் தமிழர் மரபில் முக்கியமான ஒன்றான கன்னி தெய்வ வழிபாடு பற்றி பேசப் போகிறோம். இது பரம்பரை பரம்பரையாக இருந்து வந்த ஆன்மீக மரபு. இந்த வழிபாடு குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல ஒற்றுமையை கொடுத்து தெய்வீக சக்தியை உணர வழிவகுக்கும் ஒரு பழமையான வழிபாட்டு முறையாக திகழ்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் சமூகத்திலும் இதற்கு ஒரு முக்கிய இடம் இருக்கிறது. தமிழ் கிராமங்கள் மற்றும் நகரங்களில் திருமணம் ஆகாத நிலையில் இயற்கை எய்திய பெண்களை கன்னி தெய்வமாக போற்றும் வழக்கம் இன்றும் நிலவி வருகிறது. இந்த கன்னி தெய்வங்களை குடும்பத்தின் செல்வமும் நலனும் காக்கும் சக்தியாக கருதி வழிபடுகின்றனர். இந்த வழிபாட்டால் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் முன்னேற்றமும் ஏற்படும். கன்னி தெய்வ வழிபாட்டுக்குரிய சிறப்பான நாட்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளாகும். குடும்பத்தில் மறைந்த கன்னிப் பெண்களை நினைத்து தலை வாழை இலையில் வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்புகள் படைக்க வேண்டும். இத்துடன் அவர்களின் வயதுக்கு ஏற்ற உடைகள், மஞ்சள் கிழங்கு, சீப்பு, வளையல்கள், வாசனை மலர்கள் போன்ற பொருட்களை படைத்து தீபம் ஏற்றுவது வழக்கம். இந்த வழிபாட்டின் பலன்கள் நம் முன்னோர்களால் உறுதியாக நம்பப்பட்டவை. சுமங்கலிகள் இந்த வழிபாட்டை செய்து வந்தால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். திருமண நேரம் கைகூடாமல் இருந்த கன்னிப்பெண்களுக்கு விரைவில் திருமண யோகம் கைகூடும். மேலும் பாம்புகள், தீய சக்திகள், நோய் நொடிகள் அண்டாது என்று நம்பிக்கை. இந்த வழிபாடு குடும்ப ஒற்றுமைக்கும் மன நிம்மதிக்கும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதன்போது பகை மறந்து அனைவரும் ஒன்றிணைந்து வழிபடுவது வழக்கம். இதனால் சக்தி இரட்டிப்பாகும் என்று நம்பப்படுகிறது. குடும்பத்தினர் மொத்தமாக இந்த வழிபாட்டில் பங்கேற்று பக்தியுடன் உணவை உண்பது முக்கியமாக கூறப்படுகிறது. கன்னி தெய்வ வழிபாட்டின் ஒரு முக்கியமான அங்கமாக கன்னி பெட்டி என்ற ஒரு புனித பெட்டியை தயாரித்து அதில் புத்தம் புது ஆடைகள், மங்களப் பொருட்களை வைக்கின்றனர். இந்த பெட்டி குடும்பத்திற்கான தெய்வீக பாதுகாப்பு என கருதப்படுகிறது. கன்னி தெய்வம் வழிபாடு என்பது அன்றாட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் ஏற்படுத்தும் வழிபாடு. இதை ஆர்வத்துடன் கடைபிடித்து தெய்வீக வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆன்மீக வார்த்தைகளோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பம் அமைதி, செழிப்பு, நிம்மதி நிரம்பிய வாழ்வை வாழட்டும். நன்றி, வணக்கம்.